தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
தலைநகரில் மே தின பேரணி தொழிலாளர் வர்க்கத்தின் ஒற்றுமை புலப்பட்டது. இன்று மே முதல் நாளான தொழிலாளர் தின கொண்டாட்டத்தை தொடர்ந்து தலைநகர் கோலாலம்பூரில் மாபெரும் பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் மலாய்க்காரர்கள், சீனர்கள், இந்தியர்கள், பூர்வ குடியினர் என பல தரப்பட்ட மக்கள் தொழிலாளர்கள் என்ற அடிப்படையில் ஒற்றுமையாக பேரணியில் கலந்து கொண்டனர். அரசியல்வாதிகள்தான் சுய லாபத்திற்காக மக்களை பிரித்தாளுகின்றனர். ஆனால் மக்களோ மலேசியர்கள் என்ற ரீதியில் சகோதரத்துவத்தை இப்பேரணி மூலம் நிரூபித்துள்ளனர். இப்பேரணி அறுபத்தி மூன்று பொது அமைப்புகளின் ஆதரவில் மனாரா மெய்பேங்கில் இருந்து டத்தாரான் மெர்டேக்கா வரை நடத்தப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் மே ஒன்றாம் நாள் நீதி, சமத்துவம் மற்றும் கண்ணியமான வேலை நிலைமைகளை உருவாக்குவதற்கு இந்த இயக்கம் தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. இந்த மே தின பேரணியில் ஏழு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தொழிலாளர்கள், பழங்குடியினர், ஒப்பந்த தொழிலாளர்கள், தொழிற்சங்கத்தினர், நகர முன்னோடிகள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அணிவகுத்து சென்றனர். ஒன்று, அடிப்படை தேவைகளுக்கான செலவை சமாளிக்க ஊழியர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு ஏற்ற அடிப்படை ஊதியம் இரண்டாயிரம் ரிங்கிட்டாக அமல்படுத்த வேண்டும். இரண்டு, கிக் தொழிலாளர்களின் நலன் பாதுகாக்க கிக் தொழில் முறை சட்டம் இயற்ற வேண்டும் அல்லது கிக் தொழிலாளர்களின் வேலை தொழிலாளர் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து பாதுகாக்கப்பட வேண்டும். மூன்று, மலேசியாவில் பழங்குடியின் மக்களின் பாரம்பரிய நில உரிமைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும். நான்கு, அந்நிய தொழிலாளர்களுக்கு நியாயமான தொழிலாளர் உரிமைகள் மற்றும் போதுமான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். ஐந்து, பாலினம் மற்றும் பாலியல் நோக்குநிலை அடிப்படையில் பாகுபாடு காட்டுவதை நிறுத்த வேண்டும். ஆறு, பருவநிலை அவசர நிலையை அறிவிக்க வேண்டும். ஏழு, தேச துரோக சட்டம் மற்றும் பேசும் உரிமையை கட்டுப்படுத்தும் சட்டம், மக்களின் சுதந்திரத்தை ஒடுக்கும் அனைத்து சட்டங்களையும் ரத்து செய்ய வேண்டும். தொழிலாளி வர்க்கம் கடந்த காலத்தில் மேற்கொண்ட தியாகத்தையும் போராட்டங்களையும் நினைவு கூறுவதற்காக இப்பேரணியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஒன்றுபட்டு எழுச்சியுடன் அணிவகுத்துச் சென்றனர்.
இந்நாட்டில் முதலாளி வர்க்கத்தினர் இன்னமும் தொழிலாளர்களை அடிமைப்படுத்தி வைத்துள்ளனர். வேலைக்கு ஏற்ற ஊதியமில்லாமல் தொழிலாளர்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகின்றனர். ஆண்டுதோறும் தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் தொழிலாளர்களுக்குத்தான் விடிவு காலம் பிறக்காமல் உள்ளது. இன்று நடைபெற்ற பேரணி குறித்து பி எஸ் எம் கட்சியின் துணைத் தலைவர் எஸ் அருள்செல்வம் செய்தியாளர்களிடம் பேசினார்.
இன்னைக்கு பார்த்தோம்னாக்கா எல்லா எண்ணமும் இருக்கிறாங்க, எல்லா மத மக்களும் இருக்கிறாங்க. தொழிலாளி வந்து ஒரே ஒரு வர்க்கம் தான். நீங்க பார்த்தோம்னா இந்த நாட்டுல வந்துட்டு குழப்படி பண்றதே இந்த அரசியல்வாதிங்க தான். நம்ம மக்களை வந்து பிரிச்சு பிரிச்சு பார்க்குது, அநியாயமா வந்துகிட்டு ஆளுங்களை பிரிச்சு பிரிச்சு பேசுது. ஆனா மக்கள் பார்த்தாங்கன்னா, சாதாரண மக்கள் பார்த்தாங்கன்னா, நம்ம சொல்லுவாங்களா மரகாயிண்டு, இந்த சாதாரண பாமர மக்கள் பார்க்கலாம் எல்லா எண்ணம் எல்லா மதமும் ஒரே கொள்கையோட ஒத்துமையா இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாமே வெயிலில் மழையில எல்லாமே ஒத்துமையா இருக்கிறது தான் வர்க்க சமுதாயம். இந்த மாதிரி சமுதாயம் தான் நம்ம வளர்க்கணும் நாட்டுல. வணக்கம். வாழ்க பாட்டாளி, வளர்க வர்க்க போராட்டம். மே ஒன்னு இருபத்தி இருபத்தி நாலு இது வந்து இன்னைக்கு வந்துட்டு எல்லா வட்டாரத்திலையும் பொதுமக்கள் வந்திருக்காங்க. தொழிலாளிகள், ஒராங் அஸ்லி, கான்ட்ராக்ட் தொழிலாளிகள், வேற பார்த்தோம்னாக்க சாதாரண மக்கள், கீக் ஒர்க்கர்ஸ், அந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து இன்னைக்கு டத்தரான் மெர்டேக்கால நம்ம கலந்துருக்கோம். மொதல் வந்து நம்ம மன்னாரா மே பேங்க்லேருந்து டத்தரான் மெர்டேக்காக்கு வந்து இந்த முக்கியமான நாள். ஏன்னா அந்த காலம் தொழிலாளிகள் போராடுறதுனால தான் இன்னைக்கு உள்ள தொழிலாளிகளுக்கு ஒரு நாள் லீவு கிடைக்குது. ஸோ இந்த ஒரு நாள் லீவுல வந்துக்கிட்டு தொழிலாளிங்கெல்லாம் வந்துக்கிட்டு போராட்டம், முக்கியமான கோரிக்கை வந்துட்டு குறைஞ்ச சம்பளம் வந்து ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி. இது இன்னைக்கு கூட கடைசி நாள், ரெண்டு வருஷம் ஆகிடுச்சு. சம்பளத்தை ஏற்றணும். நம்ம வந்து ரெண்டாயிரம் வெள்ளி குறைஞ்ச சம்பளம் வந்துக்கிட்டு அரச அரசாங்கத்தை வந்து மின் மின்னுக்கு கொண்டுட்டு வரோம். பிரதமர் வந்துட்டு இன்னைக்கு வந்து அரசாங்க தொழிலாளிகளுக்கெல்லாம் சம்பளம் ஏற்றது மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டோம். அதே மாதிரி சாதாரண மக்கள் தொழிலாளிகளுக்கு வந்துட்டு ரெண்டாயிரம் வெள்ளி சம்பளம் கிடைச்சா தான் வாழ முடியும் மலேசியால. வந்துட்டு பல பல இயக்கங்கள் வந்திருந்தாங்க. முக்கியமா வந்து ஒராங்கஸ்லி வந்திருந்தாங்க, தோட்ட தொழிலாளிகள் வந்திருந்தாங்க, பெண் தெர்னாக் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து கான்ட்ராக்ட் தொழிலாளிகள், ஸ்கூல்ல கிளீனர்ஸு, ஹாஸ்பிட்டல் யூனியன், ஹாஸ்பிட்டலில் வந்துக்கிட்டு இந்த செக்யூரிட்டி கார்டு யூனியன் அவங்க வந்திருக்காங்க. அப்புறம் வந்துட்டு கீக் ஒர்க்கர்ஸ், இந்த மோட்டார் பைக் ரைடர்ஸ் அவங்க வந்திருக்காங்க. ஸோ பல பல இடத்துலேருந்து தொழிலாளிகள் வந்திருக்காங்க. லஞ்சாங் பஹாங்லேருந்து வந்திருக்காங்க, பேராக்லேருந்து வந்திருக்காங்க, ஜொஹோலேருந்து வந்திருக்காங்க. தூரமான சில பேர் அங்கேருந்து திறந்து வந்திருக்காங்க இன்னைக்கு மே தினத்துக்கு. இந்த வருஷம் மே தினம் பார்த்தோம்னா போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட ஜனம் மக்கள் வந்திருக்காங்க மே தினத்துக்கு. ஸோ இது வந்து ஒரு எல்லா மக்களுக்கும் வந்துட்டு மே தினம் வாழ்த்துக்கள் சொல்றேன். ஏன்னா இந்த தொழிலாளி இல்லாட்டி உலகமே மூவ் பண்ணாது. தொழிலாளி வர்க்கம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வ- வர்க்கம். இந்த ஒரே ஒரு நாள் வந்துட்டு இந்த வர்க்கத்துக்கு வந்துட்டு லீவு கிடைச்சிருக்கு. பல போராட்டம் முடிஞ்சு எழுபத்தி ரெண்டுல அப்போ உள்ள முன்னாள் deputy prime minister Tun doctor Ismail வந்துட்டு லீவு, பல பேர் போராடி இருக்காங்க. வி தேவி நம்மளுக்கெல்லாம் தெரியும், வி தேவி, வீரசேனன், கணபதி, பல ஆர்ஜி பாலன், அந்த காலத்து போராட்டவாதிகளுக்கெல்லாம் போய் எங்களுக்கு ஞாப- ஞாபகம் வரும். இன்னைக்கு நமக்கு லீவு கிடைச்சிருக்குன்னா அந்த காலத்துல இவங்க செஞ்ச போராட்டத்தினால. வாழ்க பாட்டாளி, வளர்க வர்க்க போராட்டம்.
இப்பேரணி மூலம் அனைவருக்கும் உணர்த்த வேண்டிய கருத்தினை சுவாராம் அமைப்பின் தலைவர் சிவன் துரைசாமி தெளிவாக எடுத்துரைத்தார்.
வணக்கம், என் பேர் சிவன். நான் வந்து சுவாராம் எனப்படும் மனித உரிமை அடிப்படையிலான ஒரு மனித உரிமைக்கான இயக்கத்திலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு வந்து தொழிலாளர் தினம் ஒன்று மே. மக்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒன்று கூடி அவங்களோட உரிமைகளுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மே தினம் வந்து கடந்த முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த மே தினம் முன்னிட்டு இந்த தடவை வந்து முக்கியமான கோரிக்கை என்ன வச்சுருக்காங்கன்னா, தொழிலாளர்களுக்கு அடிப்படை மாத சம்பளம் கிடைக்கப்பெற வேண்டும், ரிங்கிட் மலேசியா ரெண்டாயிரம். ஏன்னா இப்போ உள்ள வாழ்வு வாழ்க்கை சூழ்நிலையில் வந்து விலைவாசி அதிகமாக உயர்ந்திருக்கிற சூழ்நிலையில் வந்து அவங்களோட சம்பளம் வந்து ஒரு சாமானிய மக்கள் சாதாரண வாழ்க்கையை நடத்துறதுக்கு வந்து ரொம்ப அரிதாக இருக்குது. ஸோ அந்த சூழ்நிலையில் வந்து அடிப்படை மாத சம்பளம் வந்து ரொம்ப முக்கியமாக வேணும் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படை மாத சம்பளம் ரெண்டாயிரமாக உயர்த்த வேண்டும் சொல்லி கோரிக்கை முன் வச்சுருக்காங்க. இது போக எங்கள் மாரி மனித உரிமைக்கான இயக்கங்கள் வந்து மக்களுக்கான சுதந்திரங்கள் அதன் அடிப்படையில் வந்து அவங்களோட அவங்களோட உரிமைகளை வந்து முன் வச்சுருக்கோம். அதில் முக்கியமாக வந்து பேச்சு சுதந்திரம், இந்தமாரி ஒன்று கூடுறதுக்கான சுதந்திரம், கருத்து சுதந்திரம், இந்தமாரி விஷயங்களும் வந்து இந்த இவங்களோட உரிமை போராட்டத்தில் வந்து அடங்கும். பூர்வக்குடி மக்கள், பெணுருக்க பண்டார், அதாவது பெணுருக்க பண்டார், தோட்ட பாட்டாளிகள், மற்ற மற்ற தொழிலாளர்களை வர்க்கத்தை சேர்ந்து நிறைய பேர் வந்து இன்றைக்கி இங்கே ஒன்று கூடியிருக்காங்க. ஏறக்குறைய ஆயிரம் பேர் இன்றைக்கி டத்தரன் மெட்டிக்கால காலையில் வந்து டத்தரன் மேபேங்கில் நம்ம வந்து நம்மளோட மார்ச் தொடங்கி அங்கேருந்து நடந்து வந்து பேரணி மூலிமா இங்கே வந்து டத்தரன் மெட்டிக்கால வந்து ஒன்று சேர்ந்துருக்கோம் இன்றைக்கி. ஸோ ஏறக்குறைய ப்ரோக்ராம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் சூழ்நிலையில் இன்றைக்கு வந்து மறுபடியும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட மே தினத்தை வந்து ஒரு வெற்றிகரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஓகே, அந்த பாதுகாப்பு அம்சம் அடிப்படையில் வந்து மக்கள் ஒன்று கூடுறதுக்கும் பப்ளிக் அசம்பிளின்னு சொல்லுவாங்கள்ல, பீஸ்ஃபுல் அசம்பிளி, அதாவது மக்கள் வந்து ஒன்று கூடி அவங்களோட கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஸோ அதுக்கான சட்டம் வந்து மலேசியாவில் இருக்குது. ஸோ அந்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து இப்போ வந்து அந்த பெர்மிட்லாம் தேவையில்லை. ஸோ அந்த அடிப்படையில் வந்து நம்ம காவல் அதிகாரிகளுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அஞ்சு நாளுக்கு முன்னுக்கு. அதுக்கு பிறகு வந்து இன்றைய ஒன்று கூடல் வந்து நடந்துச்சு. காவல்துறை அதிகாரிகள் வந்து அவங்களோட ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதாவது அங்கேருந்து டத்தரன் மேபேங்லேருந்து இங்கே நடந்து வர்றதுக்கு வந்து அவங்களோ அவங்க ஃபெசிலிட்டேட் பண்ணியிருந்தாங்க. இருந்த போதும் வந்து முக்கியமாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா வந்து இந்த ஒன்று கூடல் பப்ளிக் அசம்பிளி வந்து சட்டத்தில் இருக்குது. அதனால் வந்து தொடர்ந்து மக்கள் வந்து இந்தமாரி ஒன்று கூடலை வந்து தொடர்ந்து நடந்துட்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.